செம்ம நிலம், செம்ம நிலம் கிடைச்சிருக்கு. சேலம் மாவட்டம் ஆத்தூர் கொத்தாம்பாடி பக்கத்துல 4 ஏக்கருக்கு அருமையான நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. தண்ணீர் இருக்கா? ஆற்று தண்ணீர் ஓடிக்கிட்டே இருக்கு. மின்சாரம் இருக்கா? இலவச மின்சாரம். கிணறு இருக்கா? தனி கிணறு. போர் இருக்கா? ஆற்றுக்கு பக்கத்திலேயே போர் வசதியும் இருக்கு. தென்னை மரம் 100 இருக்கு. அதெல்லாம் சரி, ரோடு வசதி இருக்கா? 30 அடிக்கு அகலமான தனி ரோடு வசதியும் இருக்கு. 100 மீட்டர்ல பஸ் ஸ்டாப்பும் இருக்கு, ஊரும் இருக்கு. பாதுகாப்புக்கு எந்த குறையும் இல்லை. நீங்க கேட்ட அளவுக்கு பிரிச்சு வாங்கிக்கலாம். 1 ஏக்கர் வேணுமா? வாங்கிக்கலாம். 2 ஏக்கர் வாங்கிக்கலாம். 4 ஏக்கர் ஃபுல்லாவா? அதுவும் ரெடி. இதுதான் ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க எவ்வளவு வேணும்னு மட்டும் சொல்லுங்க, அதை மட்டும் நாங்க பிரிச்சு கொடுப்போம். ஏக்கர் பார்த்தீங்கன்னா 45 லட்சம் மட்டும்தான். விலை குறைக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. இப்போ வாங்கினா நாளைக்கே 60 லட்சத்துக்கு நீங்க விற்கலாம். சைட் விசிட் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். இது போல ஒரு வாய்ப்பு உங்க கையை விட்டு போகக்கூடாதுங்க. வாங்குறதுக்கு ரெடியா? அட, ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. For call 95852 36947.